Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காகவும் ஷார்ட்னு ஸ்வீட்டாக எடிட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இன்புட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ண இதில் இப்படி ஷோக்கும். இதில் எடிட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ இதில் வந்து பண்ண நீங்கள் வந்து வீடியோ கிளிப்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை வந்து பண்ணாக்கா நீங்கள் ஃபோட்டோ யூஸ் பண்ணலாம், நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி. ஓகே, நான் ஃபஸ்ட்டு பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னாக்க பிக் அண்ட் வந்து பண்ணாக்க வீடியோ நான் ஆட் பண்ணி கொடுத்துருப்பேன். இன்னொன்றுல வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க இந்த எஃபெக்டோடு வரும்போது வீடியோவும், நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க நான் வந்து பண்ணாக்க பிக்கும் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு அதில் எது பிடிச்சிருக்கோ ஸோ அதை வந்து பண்ணிங்க ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ரெண்டுமே ரொம்ப ஈஸி தான். ஸோ எப்படின்னு பார்த்தலாம். ஸோ இப்போ வந்து பண்ணாக்க நம்ம இதில் எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம வந்து பண்ணாக்க நம்ம நீங்கள் பிக்கில் எடிட் பண்ணிங்கனாக்கா அந்த பிக்கை வந்து பண்ணாக்க நம்ம நானேஸில் கன்வெர்ட் பண்ணணும். ஸோ எப்படி நம்ம பார்த்து வந்துடலாமா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு நானேஸில் ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நான் எடிட் பண்ண ஒரு பிக் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ மேலே 3 பட்டன் இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரெஷர் பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மோட்ஸ் இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அந்த யூஸ் பண்ணி உங்கள் பிக்கு தும்மா அச்சன் பண்ணி கரெக்டாக இந்த மாதிரி ஃபுல் ஸ்கிரீனில் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, நீங்கள் ஆட் பண்ணி மேலே காலில் சூ பட்டன் இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் கிரே ஃப்ரேம் பிரிஞ்சிருப்பாருங்க, அதை கிளிக் பண்ணிட்டு கீழே சூ பண்ணினாக்கா ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க நானஸில் கன்வெர்ட் வரும். இது வந்து பண்ணி சேவ் பண்ணிக்கும். இதே சேம் மெத்தடில் டோட்டலாக ஒரு 4 பிக்கு வந்து பண்ணாக்க இப்போ நான் சொல்லி கொடுத்தேன் பாருங்கள். இதே சேம் மெத்தடில் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கும். அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் கன்வெர்ட் போய்ட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்குங்க. இப்போ நம்ம இம்போர்ட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நீங்கள் வீடியோ கிளிப்ஸ் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஃபோட்டோ தான் உங்கள்கிட்ட இருக்குன்னா ஃபோட்டோ வச்சு நம்ம வந்து பண்ணாக்க ஈஸியாக க்ரியேட் பண்ணிடலாம். எப்படின்னு பார்த்துடலாமா? நான் ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க வீடியோ வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி எப்படி எடிட் பண்ண உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நான் வந்து பண்ணாக்க ஒரு வீடியோ கிளிப்ஸ் வந்து பண்ண எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து பண்ணாக்க நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல ஒரு குரூப் பண்ணிருக்கேன், அதுக்கு கீழே வரமா நீங்கள் கொண்டு வந்து விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே முடிச்சு இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ சைல்டு ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய வீடியோக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இது ஆட் ஆகிடுச்சா? ஸோ அவ்வளோதாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க நம்ம வீடியோவில் வந்து பண்ணாக்க எப்படி யூஸ் பண்ண நம்ம வந்து பண்ணாக்க பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ண கட் அண்ட் புக் மாதிரி போயிட்டு அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணால் வந்து பண்ணாக்க கட் ஆயிரும். இதே சேம் மெத்தடில் அடுத்தடுத்த புக் மார்க்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி விட்டுங்க. ஓகே, இப்போ நம்ம இதில் எஃபெக்ட் ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு கீழே வந்து பண்ணாக்க ஒரு ஆரஞ்சு கலர் பாருங்கள், அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு இதில் காப்பியில் இருக்க அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்டல் கேம் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் இந்த பைக்கை மட்டும் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இந்த ஸ்பீட் ஐக்கன் ஆஃப் இருக்கான்னு பாருங்கள். அப்படி ஆஃப் இல்லைன்னு ஆஃப் விட்டு ஜஸ்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ண மட்டும் போதும். கட்டை வந்து பண்ணாக்கி இதில் ஆட் ஆயிரும். இது வந்து பண்ண கொஞ்சம் ரொட்டேட்டாக இருக்கும். இது நம்ம வந்து பண்ணாக்கி ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு கீழே மோட்ஸ் இருக்குது, அது வந்து பண்ணிக்க கிளிக் போயிட்டு கீழே செகண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கா சைடில், அதை வந்து பண்ணிக்க கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இவங்க வந்து பண்ணாக்கா நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க கரெக்டாக அந்த புக் மார்க்கு நேராக. ஸோ இது வந்து பண்ணாக்கா அப்படி நீங்கள் ரொட்டேட் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க 90 டிகிரிக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி கரெக்டாக ஒரு -86 வரைக்கும் வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் மூவ் பண்ண லாஸ்ட்டு ஒரு கிஃபம் இருக்கா, ஸோ அந்த இடத்துட்டு போயிட்டு இது வந்து பண்ணாக்கா 90 டிகிரிக்கு கொஞ்சம் மேலே -92 வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இது ஆட் ஆகிடுச்சா. நெக்ஸ்ட் இந்த எஃபெக்ட் அடுத்தடுத்த வீடியோக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸும் கிளிக் போயிட்டு காப்பியில் கொடுத்து ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோ கிளிப்ஸை நீங்கள் செலக்ட் போயிட்டு அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்டல் கிளிம் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் இந்த பைட்டை மட்டும் ஆஃப் விட்டு ஜஸ்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ண மட்டும் போதும். கரெக்டாக வந்து பண்ணிக்கிறது ஆட் ஆயிரும். So next video clips select போயிட்டு அதே பாக்ஸும் கொடுத்து பேஸ்டில் கொடுத்தா ஜஸ்ட் ஆட் ஆயிரும். ஓகே, ஜஸ்ட் இதே சேம் மெத்தடில் நெக்ஸ்ட் இதுக்கு நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் புல்லில் பார்த்து ஆட் ஆகிடுச்சா. ஜஸ்ட் நீங்கள் வீடியோ கிளிப்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணால் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் ஃபோட்டோ ஆட் பண்ணி எப்படி எடிட் பண்ண உங்களுக்கு சொல்லி தர போகிறோம். சேம் மெத்தட் தான். ஜஸ்ட் 1 மினிட் இதை வந்து பண்ணிக்க நான் கேன்சல் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ நான் வீடியோ வந்து பண்ணிக்க கீழே கொண்டு வந்துருக்கேன். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணக்க உங்ககிட்ட வீடியோ கிளிப்ஸ் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கும். ஸோ அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லை உங்ககிட்ட பிக்கு தான் இருக்குனாக்கா நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து ஸோ இதான் ஒரு பிக் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த குரூப்பை கீழே கொண்டு வந்துட்டு அந்த குரூப் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட் செல் போயிட்டு சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி ஒரு பிக்கு அசைன் பண்ணி கரெக்டாக ஃபுல் ஸ்க்ரீனில் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, முடிஞ்சா. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ஆரஞ்சு கலரை கிளிக் பண்ணுறீங்க. இந்த கலர் ஃபில்டர் கூட்டு ஸ்டார் கிளிக் போயிட்டு ஸோ நானேஸில் கலர் பண்ண சொல்லலாம். ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கு செலக்ட் போயிட்டு மேலே கால் பொசிஷன் கொடுத்தா மட்டும் போதும். கரெக்டாக வந்து பண்ணாக்க அந்த எஃபெக்டில் வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இந்த பாக்ஸையும் கிளிக் போயிட்டு காப்பியில் கூட்டு நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அங்கே காப்பி பண்ணது இங்கே பேஸ்ட் போயிட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயருக்காக கொண்டு வரீங்க. ஸோ கொண்டு வந்துட்டு நெக்ஸ்ட் மாதிரி நம்ம செக் பண்ணிடலாமா? இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, எப்படி ஃபிக்ஸ்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஸ்பீட் ஐக்கன் கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் பண்ண டைம் தெரிச்சிட்டோம். ஓகே, ஸோ இதே சேம் மெத்தடில் நம்ம வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட்டு பிக்கு நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதே சேம் மெத்தடில் அடுத்த ரெண்டு கேப் இருக்கா, ஸோ அதில் ஒன் பண்ணால் இப்போ நான் சொல்லி கொடுத்த அதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து பண்ணாக்க பிக்கு ப்ளஸ் வந்து பண்ணாக்க நீங்கள் வீடியோ நீங்கள் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிங்கனாக்கா ஜஸ்ட் நான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஆஃப் பண்ணி கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து பண்ணாக்க இது லென்த்து இருக்கட்டும். இப்போ வந்து பண்ண கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ண உங்களுக்கு கிடைக்கும். கரெக்டாக வந்து பண்ணாக்க பிக்கும் ஷோ ஆகும், வீடியோவும் ஷோ ஆகும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கும் ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதிங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க ஸோ பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இந்த வீடியோ எது டவுட் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணுன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண கமெண்ட் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.